அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஆன்மீக தகவலில் நாம் இதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள தகவலை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். அதாவது காகத்திற்கு நாம் சாதம் வைக்கிறோம் அப்படின்னா நமக்கு வரக்கூடிய ஆபத்தை முன்கூட்டியே தெரிந்து கொள்ளலாம் அப்படின்னு கூட சொல்லலாம். அதாவது காகத்தை பற்றி இதுவரைக்கும் நீங்கள் அறிந்திடாத அபூர்வமான தகவல்களை பற்றி இன்னைக்கு வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் வழக்கமாக நாம் அனைவருமே பார்த்தீங்க அப்படின்னா தினமும் நாம் காகத்திற்கு சாப்பாடு வைக்கிறது, உணவு வைக்கிறது அப்படிங்கிறத ஒரு சிலர் வழக்கமாக வைத்திருப்பாங்க. நீங்கள் தினமும் காகத்திற்கு உணவு வைக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். ஏன்னா நீங்கள் உணவு எப்படி வைக்கிறீங்க அப்படிங்கிறத பொறுத்து நமக்கு நன்மை தீமைகள், நமக்கு வரக்கூடிய ஆபத்து, இது எல்லாமே நமக்கு முன்கூட்டியே தெரிஞ்சிடும் அப்படின்னு கூட சொல்லலாம். நீங்கள் காகத்துக்கு சாப்பாடு வைக்கிறீங்க அப்படின்னா அது எப்படி வைக்கணும், எந்த முறையில் வைக்கணும். அமாவாசை அன்று மட்டும்தான் நாம் காகத்திற்கு சாப்பாடு வைக்கும்போது ஒரு பத்திய மாதிரி இருந்து விரதம் இருந்து வழிபாட்டை மேற்கொண்டு நாம் வைப்போம். ஆனால் தினமும் பண்ணும்போது தினமும் நம்ம காகத்திற்கு சாப்பாடு வைக்கிறோம் அப்படின்ற பட்சத்தில் நாம் தினமும் விரதமோ இல்லை வழிபாட்டை மேற்கொண்டோ நாம் வைக்கிறதில்ல. இருந்தாலும் நாம் தினமும் சாப்பாடு வைக்கும்போது அதில் கூட நாம் சிறு தவறு செய்தோம் அப்படின்னா பெரிய அளவில் நமக்கு விளைவுகள், பேராபத்து ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் கண்டிப்பாக நீங்கள் இந்த பதிவை தொடர்ந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். தினமும் நீங்கள் காகத்திற்கு சாப்பாடு வைக்கிறீங்க அப்படின்னா இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். எப்படி காகத்திற்கு சாப்பாடு வைக்கணும், எந்த முறையில் தினமும் நாம் வைக்கணும், தினமும் நாம் சாப்பாடு வைக்கிறோம் அப்படின்னா நமக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது, நாம் காகத்திற்கு இவ்வாறு சாப்பாடு கொடுக்கவே கூடாது, என்ன மாதிரி நாம் சாப்பாடு கொடுக்க கொடுக்கிறோம் கொடுக்கக்கூடாது அப்படின்னா அது நமக்கு ஆபத்தை விளைவிக்கும் அப்படிங்கிறத பற்றியும் இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேயர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். காக்கை ஒரு பறவை இனம் அப்படிங்கிறத நம்மள பல பேர் மறந்துருப்போம். ஏன் அப்படின்னா காகத்தை காக்கா காக்கா அப்படின்னு சொல்லுவோமே தவிர அதை ஒரு பறவை அப்படின்னு நாம் என்றுமே உணர்ந்து மதித்தது கிடையாது. அதாவது கிளி, குருவி, புறா போன்ற பறவைகளை நாம் பறவைகளாக பாவிக்கிறோம். ஆனால் காகத்தை பார்க்கும்போது அதோ காகம் பறவை அப்படின்னு என்றாவது சொல்லி கேள்விப்பட்டிருக்கோமா? ஆனால் இந்த காக்கை பறவை இனத்திற்கு மற்ற பறவைகளிடம் இல்லாத அபூர்வ சக்தி நிறையவே இருக்கு அப்படின்னு தாங்க சொல்லணும். மனிதர்களை விட பல மடங்கு உயர்ந்த இடத்துல இருக்கக்கூடிய உயிரினம் தான் இந்த காகம். நம்முடைய இந்து சாஸ்திரப்படி காகம் நம்முடைய முன்னோர்களாக கருதப்படுகிறது. இந்த காகத்தை பற்றிய சில அரிதான புத்தம் புதிய விஷயங்களை பற்றியும் இந்த காகத்திற்கு நாம் எவ்வாறு உணவு வைப்பதன் மூலமாக நமக்கு கிடைக்கக்கூடிய பலன்களை பற்றியும், நாம் இப்படிலாம் உணவு வைக்கவே கூடாது அப்படிங்கிறதுனால இப்படி நாம் வைக்கிறோம் அப்படின்னா நமக்கு ஏற்படக்கூடிய ஆபத்துக்கள் என்னென்ன அப்படிங்கிறத பற்றியும் இன்னைக்கு தெரிஞ்சுக்கலாம். பொதுவாகவே மற்ற பறவைகள் மற்ற உயிரினங்கள் எல்லாமே வீதியில் இறந்து கிடக்கிறத நாம் பார்த்துருப்போம். பெரும்பாலும் இந்த காகம் அப்படி எல்லா இடங்கள்லையுமே இறந்தபடி இருக்காது. அரிதாக சில இடங்களில் நாம் பார்க்கலாம். ஆனாலும் கூட்டம் கூட்டமாக பெரிய பெரிய ஆலமரத்தின் மேலே கூடு கட்டி வாழக்கூடிய நூற்றுக்கணக்கான காக்கைகள் எங்கு சென்று இறக்கின்றது என்பது யாருக்குமே தெரியாது. நம்முடைய வீட்டின் அருகில பெரிய மரம் இருந்தால் அங்கே நூற்றுக்கணக்கான காகங்களை பார்க்கலாம். அந்த காகங்கள் எல்லாம் எப்படி உயிர் விடுகின்றன என்று நாம என்றாவது சிந்தித்திருக்கோமா? காகத்திற்கு தான் உயிர் விடக்கூடிய நேரம் எப்போது வரும் அப்படிங்கிறது முன்கூட்டியே தெரிய வருமா? அப்போது அது அடர்ந்த காட்டுக்குள்ள சென்று தனக்குத்தானே ஒரு கூடு அமைத்து கொண்டு ஜீவசமாதி அடைந்து விடும் அப்படின்னு சொல்லப்படுது. இப்படி ஒரு அற்புத சக்தி வாய்ந்த இந்த காகத்திற்கு தினம்தோறும் உணவு வைப்பவன் வாழ்க்கையில மேலும் மேலும் வளர்ச்சி அடையக்கூடிய வாய்ப்புகளை பெறுவான் அப்படிங்கிறதுல ஒரு துளி அளவு கூட சந்தேகமே கிடையாது. இனி காகத்திற்கு நீங்க உணவு வைக்கிறீங்க அப்படின்னா இந்த விஷயத்தை கவனித்து பாருங்க. தினமும் நீங்க காகத்திற்கு உணவு வைக்கும்போது அந்த காகம் சந்தோஷமாக அந்த உணவை எடுத்துவிட்டு உணவு வைத்த வரை ஒரு முறை பார்த்துவிட்டு தான் பறந்து செல்லும். பொதுவாகவே தெரியாத இடத்துல, அதாவது முன்பின் பழக்கமில்லாத இடத்துல உணவு வைத்தால் காகம் அவ்வளவு எளிதில் வந்து எடுக்காது. தினமும் சாப்பாடு வைத்து பழகிவிட்டால் சாதத்தை வைத்த உடனே காகம் கூப்பிடாமலே வந்து அந்த சாதத்தை எடுத்து சாப்பிட்டுவிடும். அப்போது சாதத்தை வைத்த உங்களுடைய மனதில் ஒரு திருப்தி ஏற்படும் பாருங்க. அதை சொல்வதற்கு வார்த்தை கிடையாது. இதை நிறைய பேர் உணர்ந்திருப்பீங்க. இப்படி நாம வைக்கக்கூடிய சாதத்தை தினமும் வந்து எடுக்கக்கூடிய அந்த காகமானது நமக்கு சில நல்ல சகுனங்களையும் அறிவுறுத்தும், சில சமயம் சில கெட்ட சகுனங்களையும் தெரியப்படுத்தும். உதாரணத்திற்கு நம்முடைய ஜன்னல் பக்கத்திலேயோ அப்படி இல்லைன்னா வாசல்லையோ காகம் வந்து காக்கா அப்படின்னு அழைத்தால் உறவினர்கள் வருவதாக அர்த்தம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அது போலதாங்க இதுவும். அன்றாடம் வந்து சாதம் எடுக்கக்கூடிய காகம் திடீரென்று ஒரு நாள் நீங்க வைத்த சாதத்தை எடுக்க வரல. அப்படியே சாதம் வைத்தவுடன் காகம் வந்தாலும் அந்த சாதத்தின் அருகில் அமர்ந்து கொண்டு உங்களை பார்த்து சத்தம் எழுப்பி கொண்டுதான் எடுக்கும். அந்த சாதத்தை எடுக்காது. அப்போது உங்களுக்கு ஏதோ ஒரு எதிர்பாராத குழப்பம், எதிர்பாராத பிரச்சனை வரப்போகிறது அப்படிங்கிறத முன்கூட்டியே உங்களுக்கு அறிவுறுத்துவதாக அர்த்தம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு.
பொதுவாகவே இறந்தவர்கள் வீட்டில் இறந்தவர்களுக்கு உணவை வைத்து படைத்து சாமி கும்பிட்ட பிறகு அந்த சாப்பாட்டை கொண்டு போய் முதல்ல காகத்திற்கு தான் வைப்பாங்க. சில பேர் வீடுகளில் இந்த சம்பிரதாயத்தை செய்யும் போது சாப்பாட்டை வைத்தவுடன் எங்கிருந்தோ காகம் பறந்து வந்து அந்த சாப்பாட்டை எடுத்து செல்லும். இப்படி இறந்தவர்கள் வீட்டில் சாதம் வைத்தவுடன் காகம் வந்து எடுக்கின்றது என்றால் அந்த இறந்த ஆத்மா சாந்தி அடைந்து விட்டது, இறந்த ஆத்மா பரிபூரணமாய் நல்ல ஆத்மாவாக முக்தி அடைந்து விட்டது அப்படின்னு அர்த்தம். சில பேர் வீடுகளில் இப்படி சாதம் வைக்கும்போது அந்த காகம் வந்து எடுக்கவே எடுக்காது. மேலே காகம் அங்கும் இங்கும் ஆக பறந்தாலும் அந்த சாப்பாட்டை உண்ணுவதற்காக காகம் வரவே வராது. இப்படிப்பட்ட சம்பவம் நடந்தால் நிச்சயமாக இறந்தவர்கள் செய்த பாவங்கள் தான் இதற்கு காரணம். இப்படி மேலே பறக்கும் போதே சாதம் வைப்பவர்களை பற்றிய இறந்த காலத்தை, நிகழ்காலத்தை, எதிர்காலத்தை ஆராயக்கூடிய சக்தியும் இந்த காகத்திற்கு உண்டு. யார் வைத்தால் சாதத்தை எடுக்க வேண்டும், யார் வைத்த சாதத்தை எடுக்கக்கூடாது என்பதை காகம்தான் முடிவு செய்ய வேண்டும். இப்படி எல்லா விஷயங்களுமே தெரிந்த இந்த உயிரினத்திற்கு தினமும் மனதார சந்தோஷத்தோடு காலை எழுந்தவுடன் உங்களால் இயன்ற உணவை வைத்து வாருங்கள். உங்களுடைய வாழ்க்கையில நீங்க மேலும் மேலும் உயர்வீங்க. செய்த கர்மாவும் படிப்படியாக குறையும். என்னால் இந்த சாப்பாடு வைக்க முடியலை, அந்த சாப்பாடு வைக்க முடியலை அப்படின்னு கஷ்டப்படாதீங்க. ஒரு மிக்சர், ஒரு பிஸ்கெட் அப்படின்னு எந்த உணவை நீங்கள் வைத்தாலும் உங்களுடைய மனம் தூய்மையாக இருக்கக்கூடிய பட்சத்தில் நீங்கள் வைத்த உணவை தினம்தோறும் அந்த காகம் வந்து சாப்பிடும். அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. இது வெறும் காக்காதான, மற்ற பறவைகள் போல இதுவும் ஒரு ஜீவராசி அப்படின்றவர்களுக்கு மேலே சொன்ன விஷயங்கள் அனைத்துமே மூட நம்பிக்கையாக தான் தெரியும். காகத்தை சனி பகவானின் வாகனமாக பார்த்து அதை நம் முன்னோர்களாக நினைத்து சாஸ்திரம் சம்பிரதாய முறையில் நம்பிக்கை வைத்திருப்பவர்கள் மட்டும் இந்த விஷயங்களை நம்பி பின்பற்றுங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு தானாக நல்லது வந்து சேரும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே சமயம் காகத்திற்கு நாம் சாதம் வைக்கும்போது சில விஷயங்களை நாம் தவிர்க்க வேண்டியது அவசியமாகிறது. நாம் செய்யக்கூடிய கர்ம வினைகளை நமக்கு உணர்த்துவதற்காக சனி பகவான் நம்மளை வந்து தங்கி கொள்வார். இதன் போது நாம் பல கஷ்டங்களை அனுபவிக்க வேண்டிய நிலை ஏற்பட்டாலும் வாழ்க்கையில் நிறைய விஷயங்களை புரிந்து கொள்ளலாம். சனி பகவானின் வாகனமாக திகழ்வது தான் இந்த காகமாகும். இந்த காகத்தை நாம் அலட்சியம் செய்யக்கூடாது. சிலர் காகத்திற்கு உணவு வைப்பாங்க. அப்படி உணவு வைக்கும் போது எப்படியான உணவு வைக்க வேண்டும் என்பதை இப்போ நாம தெரிஞ்சுக்கலாம். சனிக்கிழமைகள்ல சனி பகவானுக்காக விரதம் இருந்தால் தோஷம் நீங்காது. ஆனால் சனி பகவானின் பிடியில் இருந்து தப்பிக்க சில வாய்ப்புகள் கிடைக்கும். இந்த சனிக்கிழமை நாளில் காக்கைக்கு உணவு வைத்தால் அது நமக்கு எல்லா விதமான நன்மைகளையும் தரும். இப்படி காகத்திற்கு உணவு வைக்கும்போது அமாவாசை திதி போன்ற நாட்களில் மட்டும் காகத்திற்கு உணவு வைக்காம தினமும் நாம சமைக்கக்கூடிய உணவை காகத்திற்கு வைத்தால் நம்முடைய கஷ்டங்கள் அனைத்துமே படிப்படியாக குறைந்து நல்வாழ்வு அமையும். கடன் தொல்லைகள் இருந்தால் இவை நீங்கும், வருமானம் பெருகும். ஒவ்வொரு நாளும் உணவு சமைக்கும் போது மிஞ்சிய உணவுகள், முந்தைய நாள் சமைத்த உணவுகளை காகத்திற்கு வைத்தால் தோஷம் ஏற்படும். மற்றும் எச்சில் படாத உணவு, புதிதாக சமைத்த உணவை காகத்திற்கு வைத்த பின் உணவு உண்டால் துன்பங்கள் நீங்கி பேரின்ப வாழ்வு கிடைக்கப்பெறும். தினமும் புதிதாக சமைத்த உணவு அதனுடன் தண்ணீர் சேர்த்து காகத்திற்கு வைத்தால் சிறந்த பலன் கிடைக்கப்பெறும். காகத்திற்கு உணவு வைத்தால் இந்த முறையில் வைப்பது பல நன்மைகளை நமக்கு ஏற்படுத்தும் அப்படின்னு கூட சொல்லலாம். வியூவர்ஸ், இந்த பதிவை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களுடைய தனிப்பட்ட கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. இந்த பதிவு உங்களுக்கு மிக மிக பயனுள்ள விகிதத்தில் அமைஞ்சிருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். இது போன்ற பல முக்கியமான பயனுள்ள தகவல்களை நீங்கள் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணுமா? உடனே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.